ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 231. ஓம் கர்மாகர்ம விசச்சனாய நமக. எந்த செயலின் விளைவும் தம்மை பாதிக்கும், எவை பாதிக்காது என்ற தெளிவை பெற்றவருக்கு நமஸ்காரம். கீதை ஸ்லோகம். சக்தா கர்மாணி அவித்வாம்சோ யதா குர்வந்தி பாரத குர்யாத் வித்வாம்ஸ் ததா சக்தாஸ் சிகீர்ஷுர்லோக சங்கிரகம். அறிவிலிகள் பற்றுகளுடனே செயல்கள் புரிவது போல் ஞானிகள் பற்று எதுவுமின்றி உலகத்தின் நன்மை ஒன்றையே கருத்தில் கொண்டு செயல்புரிகின்றனர். பாபா பற்றற்றவர். பற்றுகளுடன் செயல்புரியும் போதுதான் அந்த செயலின் விளைவு நல்லதோ கெட்டதோ ஒருவரை பிடித்துக் கொள்ளும். பாபா போன்ற தேர்ந்த ஞானி எந்த செயலின் விளைவு பாதிப்பு ஏற்படுத்தும், எது ஏற்படுத்தாது என்பதை நன்கு அறிந்து செயலாற்றுவார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.